ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மைதா மாவு வச்சு ஒரு இனிப்பு போண்டா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருள் கொஞ்சமாக நான் செஞ்சு காட்டுறேன். கோதுமையிலும் செய்யலாம், மைதாவிலும் செய்யலாம். நான் இன்றைக்கி மைதாவில் செஞ்சு காட்ட போகிறேன். சிம்பிள் மூணே பொருள் தான். எப்படி செய்யலாம் பார்ப்போம். நான் இந்த கப்பு வந்து ஒரு இரநூறு கிராம் மாவு இருக்கும். இந்த கப்பு இது எடுத்துக்கிறேன் அளவு. இது ஒரு நூறு கிராம் சர்க்கரை, நூறு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரை இருக்கும். இதை போட்டுப்போம். ஒரே ஒரு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கரண்டி அளவு தயிர். இந்த ஒரு கப்புக்கு போதும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிப்போம். இந்த மூணுத்தையும் நல்லா வந்து கலக்கிப்போம். இது வந்து சோடா உப்பு. இந்த ஒரு பிஞ்சு தான் போடணும், இதுக்கு மேலே போடக்கூடாது, உண்டு உண்டாக வரும். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருக்குது. கை விடாமல் கொஞ்ச நேரம் அப்படி கலக்கிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை பவுட்ரு கூட பண்ணி போடலாம், நான் அப்படியே போட்டேன். நல்லா கலக்கிக்கிட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டு பக்குவத்தில் வந்தோடனே இந்த ஒரு கப்பு மாவை போட்டுடணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்குவோம். அப்படியே வந்து இலகும் சர்க்கரை இருக்கிறதுனால. நான் கிண்ண பிறகு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போம். ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் ஊற்றுவோம். கொஞ்ச நேரம் நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டணுங்க. சும்மா இது ஒரு பத்து போண்டா வரும். நல்லா வந்து கிண்டணும். இந்த மாதிரி பக்குவத்தில் எடுத்து போடுற மாதிரி. இப்போ இது வந்து ஒரு கரெக்டாக ஒரு அரு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறின பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. மேலே ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுப்போம். இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், ஊறின பிறகு சரிங்களா. நான் ஒரு அரை கிலோ எண்ணெய் காய வச்சுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயணும். ரொம்பவும் ரொம்ப ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு போடுற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதில் நட்ஸு எதுனா வேணுன்னா போட்டுக்கலாங்க. முந்திரி பருப்பு இந்த மாதிரி ஏதாச்சும் நட்ஸ் இருந்துச்சுன்னா வீட்டில் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தாக கொடுக்குற மாதிரி. பாதாம், திராட்சை இருக்குது, நான் போட்டுக்கிறேன்.
இப்போ எப்படி இப்போ எடு எடுத்து மாவு எடுத்து போடுவோன்னு பார்ப்போம். உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. பாருங்கள், கொஞ்சம் மாவு தான் போட்டேன், உருண்டே எவ்வளோ பெருசு வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுப்போம். போண்டா பாருங்கள், அதுவே திரும்புது பாருங்கள், குண்டு குண்டாக வருது பார்த்தீங்களா? நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சும்மா கொஞ்சம் மாவில் உங்களுக்கு கொஞ்சமாக செய்து காட்டுறேன். தீயை குறைச்சே வச்சுருங்க, ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாது. தீயை குறைச்சே வேக விட்டுங்க, அப்போ தான் நல்லா வேகும். பாருங்க, குலோப்ஜான் மாதிரி வருது பார்த்தீங்களா? வெந்துச்சான்னு ஒரு கம்பியில் குத்தி பார்க்கணுங்க. லேசாக இன்னும் கொஞ்சம் வேகணும். போண்டா நல்லா வெந்துருச்சுங்க. டீ கடை இனிப்பு போண்டா ரெடி. இது கரெக்டாக வந்து எட்டு போண்டா வந்ததுங்க. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, அதை போட்டுருவோம். சுவையான இனிப்பு போண்டா ரெடிங்க. டீ கடையில் விற்கிற அதே போண்டா நம்ம வீட்டில் செஞ்சிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. இந்த போண்டா பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, ப்ரெட்டு மாதிரி.